ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தர் முன்னிலைமையிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். நாம் இதற்கு ஆதாரமாக யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயிருந்தன. இங்கே ஆண்டவரை நேசித்த ஒரு மனிதர், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்த ஒரு மனிதர், அந்த யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அவர் இழந்து போனார். தன்னுடைய சுகத்தை இழந்து போனார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போனார், தன்னுடைய சொத்து, சுகம், வீடு எல்லாவற்றையும் அவர் இழந்தவராக காணப்பட்டார். அப்படி அவருடைய வாழ்க்கையிலே ஒரு இழப்பு வந்த வேளையிலே அவருடைய நண்பர்களாகிய எலிப்பாசு, பில்தாது, சோப்பாரு ஆகிய மூன்று நண்பர்களும் அவரிடத்திலே வந்து அவருக்கு ஆறுதலாய் பேசுவதை விட அவரை குற்றப்படுத்தி பேசினார்கள். அப்ப இந்த சூழ்நிலையிலே அந்த அவருடைய அவருடைய நண்பர்கள் மிகவும் அவர் மனம் வருந்தத்தக்க, மனம் புண்படத்தக்கத, நீர் கர்த்தருக்கு பிரியமாக நடக்கலை, உம்மிடத்தில் குற்றம் இருக்கும், குறை இருக்கும், நீர் சரி பண்ணும் என்று பலவிதமான காரியங்களை பேசி யோபுவை இன்னும் அவர் இருந்த கஷ்டத்தில் கஷ்டத்தை விட இன்னும் மனதளவில் பெரியதொரு பாதிப்பு ஏற்படத்தக்கதாக அவர்கள் பேசினார்கள். ஆனால் இப்படி இருக்கும்போதுதான் நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் யோபுவோடு கூட பேசுகிறார். கர்த்தர் யோபுவோடு கூட பேசும்போது சொன்ன அந்த காரியங்களை நம்ம பார்க்கும்போது, அந்த கர்த்தர் சொன்ன காரியத்தை அந்த யோபு ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் யோபு அவருடைய முன்னிலைமையிலே பார்க்கிலும் அவருடைய பின்னிலைமையை கர்த்தர் அதிகமான அளவு, இரட்டிப்பான அளவு ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம்.
இப்போ யோபு இந்த ரெட்டிப்பான இந்த ஆசீர்வாதம் அவருக்கு முதல்ல இருந்த ஆசீர்வாதத்தை விடவும் இப்பொழுது கர்த்தர் அவருக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் அதிகமான ஆசீர்வாதமாக இருந்தது. அந்த ஆசீர்வாதத்தை அவர் சுதந்தரிப்பதற்கு முன்பாக அவர் இருந்த நிலைமை ஒரு ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையாக இருந்தது. ஒரு நெருக்கடியான நிலை. அப்படிப்பட்ட நிலைமையிலே தன்னுடைய நண்பர்களால் ஏளனமாக பேசக்கூடிய அளவுல உள்ள நிலைமையில தான் அவர் இருந்தார். ஆனாலும் அவர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நான்கு காரியங்கள் இருந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா அவர் தன்னை வெறுத்தார். அந்த பின்னிலைமையான அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு தன்னை வெறுத்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அதற்கு ஆதாரமாக யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில், ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றார். இதுல ரெண்டு காரியம் இருக்கிறது. முதலாவது, அவர் தன்னை அருவருக்கிறார், வெறுக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர வேண்டுமென்றால் தன் சிலுவையை எடுத்து என் பின்னால் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அப்படிப்பட்டவன் தான் கர்த்தருக்கு சீசர் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ இங்கேயே நம்ம பார்க்கிறோம், யோபு எல்லாவற்றையும் இழந்த பிறகு கடைசியில் தன்னை அவர் வெறுக்கிறார். தன்னை அவர் வெறுத்து அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் செவி கொடுக்கிறவராக மாறுகிறார். அதனால தான் பாருங்க, அந்த யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் நாலாவது வசனத்தில், நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன், நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். நான் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு உத்தரவு சொல்லுங்க. ஐந்தாவது வசனத்தில், என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டேன், இப்பொழுது நான் உம்மை காண்கிறேன், என்னுடைய கண்கள் உம்மை காண்கிறது. அப்போ கர்த்தரை பார்க்கும்போது அவர் தன்னை முழுமையாக வெறுத்தவராக, கர்த்தருடைய உத்தரவுக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராகவே அவர் இருந்தார். இரண்டாவது காரியம் பாருங்க, அவர் மனஸ்தாபப்படுகிறார். அதை யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் பிற்பகுதி, நான் ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசுறது நிமித்தம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை பேசினது நிமித்தம் அவர் மனஸ்தாபப்படுகிறார். அதாவது தூளிலும் சாம்பலிலும் என்று நம்ம பார்க்கும்போது அந்த நாட்களிலே சாம்பலின் மேல சணலிலான ஆடையை அணிந்து கொண்டு தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்தி தேவனிடத்துல வேண்டுதல் செய்வார்கள். இந்த சாம்பலை பார்க்கும்போது அது எதை குறிக்கிறது? அது ஒரு ஒன்றும் இல்லாமையை குறிக்கிறது. ஏதோ ஒரு பொருள் இருந்து அது இல்லாமல் இல்லாத ஒரு நிலையை சாம்பல் குறிக்கிறது. இந்த சணலிலான ஆடை தன்னை முழுவதும் தாழ்த்துவதை குறிக்கிறது. அவன் பாருங்க, அப்போ யோபு தன்னை முழுமையாக வெறுக்கிறது மட்டுமல்ல, சாம்பலிலே உட்கார்ந்திருந்து கர்த்தரிடத்துல தன்னை முழுமையாக அர்ப்பணித்து மனஸ்தாபப்பட்டார் என்று பார்க்கிறோம். மூன்றாவது ஒரு காரியம் பார்க்கும்போது யோபுட யோபுடம் இருந்த காரியம், அவர் நிதானமாய் பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலும் எல்லாம் இழந்த நிலையிலும் அவர் நிதானத்தை கடைபிடித்தார். அதற்கு ஆதாரமாக அந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் யோபு நாற்பத்தி ரெண்டுல ஏழு வசனத்தை வாசிக்கிற முறை, ஏழாம் வசனத்தை, கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோட பேசின பின்பு கர்த்தர் தோமானியான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசுனது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. இங்கே கர்த்தர் பேசுகிறார். யோபுடைய நண்பர்களிடத்துல சொல்றாரு, என் தாசனாகிய யோபை போல நீங்க நிதானமா பேசவே இல்லை. அவன் இவ்வளவு சூழ்நிலையிலையும் எல்லாவற்றையும் இழந்த நிலையிலையும் அவன் நிதானமாக பேசுகிறான் பாருங்க என்று யோபுடைய நிதான குணம் அந்த இடத்திலே வெளிப்படுகிறது. அடுத்தால நாலாவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அந்த நாலாவது காரியத்தில் அங்கே யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் ஒன்பது பத்து வசனம், அப்பொழுது தோமானியானான எலிப்பாசும் சூகியனான பில்தாதும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். இங்கே எலிப்பாசை தன்னுடைய அவனோடு கூட வந்த அந்த ரெண்டு நண்பர்களையும் கர்த்தர் கடிந்து கொண்டார். நீங்க போய் உங்களுடைய புத்தீனத்துக்கு நீங்க அதற்கு பதிலாக அந்த புத்தீனத்தில் இருந்து நீங்க இனிமேல் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது என்பதற்காக நீங்க பலி செலுத்துங்கள் என்று யோபுடைய நண்பரிடத்தில் கர்த்தர் சொல்லியிருந்தார்.
பிற்பாடு அவர்கள் சொன்னபடி அவர்கள் பலி செலுத்த சென்றார்கள். ஆனால் யோபை பார்க்கும்போது, யோபு அவருடைய முகத்தை பார்க்கும்போது யோபு தன் சகோதரருக்காக, பத்தாம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்க, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். பாருங்க, இப்ப இதுல பார்க்கிறோம், தன் நண்பர்கள் தன்னை குற்றப்படுத்தினார்கள், தன்னை வெறுத்தார்கள், ஒதுக்கினார்கள். ஆனாலும் அவர் தன்னுடைய நண்பர்களுக்காக செபிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு குணம் அவருக்கு இருந்தது. கர்த்தர் பார்க்கிறாரு, தன் சகோதரனுக்காக செபிக்கிறார். எனக்கு நீர் அதைத்தாரும், எனக்கு நீர் இதைத்தாரும் அவர் கேட்கல. தன்னுடைய சகோதரருக்காக, அவருடைய நண்பர்களுக்காக அவர் செபிக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். அப்போ இந்த சிறையிருப்பு மாற்றுவதற்கு யோபிடத்துல கர்த்தர் எதிர்பார்த்த அல்லது கர்த்தர் பார்த்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது யோபு தன்னை வெறுத்தார், ரெண்டாவது மனஸ்தாபப்பட்டார், மூன்றாவது எந்த சூழ்நிலையிலும் அவர் நிதானத்தை கடைபிடித்தார், நான்காவதாக அவர் மற்றவர்களுக்காக செபித்தார். அப்ப இப்படி செய்யும் போது பாருங்க, அந்த பத்தாவது வசனத்துல கடைசி பகுதி, யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தளினார். அது மட்டுமல்ல, அவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து வந்திருந்து அவர் வீட்டில் போஜனம் பண்ணினதாக அந்த பதினொன்றாவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அது வரைக்கும் அந்த யோபு இருந்த கஷ்டத்தில் பங்கு பெறாத உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் அவரை தேடி வந்தாங்க. வெள்ளி காசுகளை, தங்க காசுகளை கொண்டு வந்தாங்க, ஆபரணங்களை கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து பாருங்க, எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இப்படித்தான் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்குது, கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அவனுக்கு பாருங்க, பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயிருந்தன. ஏழு குமாரர்கள், மூன்று குமாரத்திகள் அவனுக்கு அவனுக்கு கர்த்தர் கொடுத்தார் என்று பதிமூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா, அவனுடைய பிள்ளைகளைப் போல அளவுள்ள பிள்ளைகள் அந்த அந்த நாட்களில் இல்லை என்பதையும் கர்த்தர் இந்த இடத்துல பதித்து பதித்து வைத்திருக்கிறார். இப்படி யோபு ஆசீர்வதிக்கப்பட்டு பிற்பாடு ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு அவர் நூற்றி நாற்பது வருடங்கள் அவர் உயிரோடு இருந்து பாருங்க, நாலு தலைமுறையாக தன்னுடைய பிள்ளையும் பிள்ளையுடைய பிள்ளைகளையும் பார்த்தார் என்று பதினாறாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். பதினேழாவது வசனத்திலே பார்க்கிறோம், யோபு நெடுநாளிலிருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தார். ஏறக்குறைய அவர் மரிக்கும்போது இருநூறு வயது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நாமும் ஒருவேளை முன்னாடி நல்லா இருந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு நம்ம கஷ்டத்துல இருக்கலாம், அல்லது நம்ம கஷ்டத்துக்குள்ளே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனா நம்முடைய ஆசீர்வாதம் நம்ம இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து இதற்கு முன்னாடி நம்மிடத்துல இருந்த அந்த ஆசீர்வாதத்தை விடவும் ஒரு இரட்டிப்பான ஒரு சமாதானமான ஆசீர்வாதத்தை தர கர்த்தரால் மட்டும்தான் முடியும். அப்ப கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்றால் நாமும் அவரிடத்தில் இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலாவதாக தன்னை வெறுக்க வேண்டும். தன்னுடைய சிலுவையை எடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பின் செல்ல வேண்டும். என்ன வந்தாலும் சிலுவை பாடுகளை குறிக்கிறது. அப்ப எந்த பாடுகள் நிறைந்த நிலைமையில நம்ம இருந்தாலும் நம்ம இயேசுவை பின்பற்றணும். தன்னை வெறுத்து, தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பாவ காரியங்களை வெறுத்து, பாவ வாழ்க்கையை வெறுத்து, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை வெறுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக மனஸ்தாபப்பட வேண்டும். ஆண்டவருக்கு விரோதமான செய்த காரியங்களுக்கு நாம மனஸ்தாபப்பட வேண்டும். நம்மிடத்துல பாவம் இருந்தா, குற்றங்கள் இருந்தா, குறைகள் இருந்தா ஆண்டவரிடத்துல அறிக்கையிட வேண்டும். நாம மனஸ்தாபப்படுகிறவர்களாக இருக்கணும். நான் தெரியாம செய்துட்டேன் ஆண்டவரே, உம்மை அறிந்தும் இந்த காரியத்தை செய்துட்டேன், உம்மை அறியாமல் இந்த காரியத்தை செய்துவிட்டேன் என்று கர்த்தரிடத்தில் நம்ம மனஸ்தாபப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நமக்கு எப்பேற்பட்ட நெருக்கமான சூழ்நிலை வந்தாலும் நிதானத்தை இழந்து விடக்கூடாது, முறுமுறுக்க கூடாது, ஒரு நாளும் முறுமுறுக்க கூடாது. பாருங்க, ஏன்னா இந்த நாட்களில் நம்ம செபிக்கிறோம், நம்ம ஆண்டவரை தேடி போகிறோம். ஒன்று சில வேளைகளில் அந்த செபத்துக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் நாம் முறு முறுக்கிறவர்களாக சிலர் மாறி போய்விடுகிறோம். அப்போ அந்த இடத்துல நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அதான் யோபு சொன்னாரு, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்த காரியம் தடைபடாது. அப்போ ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு செய்ய நினைக்கிற காரியம் ஒரு நாளும் தடைபடாது, அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அப்போ அந்த உணர்வு நமக்கு வேணும். யோபுக்கு இருந்தது. நமக்கு அப்படிப்பட்ட உணர்வு இருந்தா நாம முறுமுறுக்க மாட்டோம். நிச்சயமாக ஒரு நாள் இந்த சிறையிருப்பு மாறும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நெருக்கடி மாறும், இந்த சூழ்நிலை மாறும், இந்த கஷ்டம் மாறும், இந்த மனச்சஞ்சலம் மாறும், இந்த நோய் மாறும், இந்த எதிரான சூழ்நிலைகள் மாற்றப்படும். கர்த்தர் மாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம நிதானத்தை கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
சிலர் கொஞ்ச நாளைக்கு சர்ச்சைக்கு வருவாங்க, ஒன்று ஆண்டவர் முதல்ல அற்புதங்களை செய்வார், அதை வாங்கி கொண்டு, ஆனால் இவங்க மனம் மாற மாட்டாங்க, அற்புதத்தை மட்டும் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கொஞ்சம் அப்படி ஆண்டவர் ஸ்டாப் பண்ணுவார், நீ மாறு. ஆனால் இவங்க என்ன நினைப்பாங்க, ஓ நம்ம இப்போ ஜெபம் பண்ணால் கிடைக்கல, இந்த கூட்டத்துக்கு வந்தால் கிடைக்க மாட்டேங்குது, அதனால் எங்கேருந்து வந்தோமோ அங்கே நம்ம என்ன செய்கிறோம், போயிடுவோம் என்று போகிற கூட்டம் இருக்கிறது. அவை எனக்கு அன்பானவர்களே, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அந்த காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நான்காவது, யோபு தன் சகோதரருக்காக ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை உண்மையாக ஏற்றுக்கொண்ட மனிதர்களால, ரட்சிக்கப்பட்ட மனிதர்களால, தன்னுடைய வாழ்க்கையின் தேவைகள் முழுமையாக பூர்த்திப்படாத நிலையிலும் அடுத்தவர்களுக்காக ஜெபம் பண்ணுவார்கள். அதை கர்த்தர் விரும்புகிறார். அப்ப நாம நம்முடைய காரியங்கள் நிறைவேறாமல் போனாலும் நாம் மற்றவர்களுக்காக செபிக்க வேண்டும். நம்முடைய தேசம் ரட்சிக்கப்படுவதற்காக செபிக்க வேண்டும். நம்முடைய தேசத்தில் இருக்கிற பாவ காரியங்கள் மாறுவதற்கு, தலைவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு, தேசத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படுவதற்கு, நம்ம சொந்த பந்த உறவுகள் ரட்சிக்கப்படுவதற்கு, நம்முடைய நண்பர்கள் ரட்சிக்கப்படுவதற்காக நாம் செபிக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவர்கள் அல்லது தெரியாதவர்கள் சில பிரச்சனைகளை மாட்டினா அவர்களுக்காக நாம் செபிக்க வேண்டும். அப்ப இப்படி மற்றவர்களுக்காக ஒரு செபி செபிக்கிற பழக்கம் நமக்கு வேண்டும். யோபுக்கு அப்படி இருந்ததுனால தான் கர்த்தர் பாருங்க முன்னிலைமையிலும் பின்னிலைமையை மிகவும் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீ ஒருவேளை செபிக்கிறவர்களாக இருக்கலாம், ஒருவேளை நீ ஆண்டவரை இதுவரைக்கும் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டு உங்களை வெறுத்து நீங்கள் மனஸ்தாபப்படுங்க. நீங்கள் நிதானமாக கர்த்தருக்குள் அப்படியே இருங்க. உங்கள் சிறையிருப்பு ஒரு நாளைக்கு மாற்றப்படும். நீங்கள் மற்றவர்களுக்காக செபிங்க, சபைக்காக செபிங்க, சபை ஊழியருக்காக செபிங்க, சபையில் உள்ள விசுவாசிகளுக்காக செபிங்க, ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக செபிங்க. அப்படி செபிக்கும் போது ஒரு நாள் கர்த்தர் முன்னிலைமையிலையும் பார்க்கிறோம் பின்னிலைமையை அவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, தே அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அவரையே பின்பற்றுவோம், அந்த இயேசுவுக்குள்ளே வாழுவோம். அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.